எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அவரை பருப்பு பாயசம் எப்படி செய்கிறதுன்னு, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்.
அவரைப்பருப்பு பாயசங்க. அவரைப்பருப்பு பாயசத்துக்கு தேவையான பொருட்கள். அவரைப்பருப்பு பாருங்கள், இது வந்து கடையில் கிடைக்கும். அவரைப்பருப்பு, வெல்லம் ஒரு கப்பு அவரைப்பருப்பு வச்சுருக்கேன். அரை கப்பு வெல்லம், அரை கப்பு தேங்காய், கால் கப்பு அரிசி, திராட்சை, முந்திரி, ஏலக்காய், உப்பு தூள், நெய், தண்ணி வச்சுருக்கேங்க. வாண்டல் வச்சு அவரைப்பருப்பை வறுத்துக்கணுங்க. அவரைப்பருப்பை அரிசி வறுத்துக்கணும். பருப்பு இந்த மாதிரி வறுத்துக்கணுங்க. அதிலே அரிசி போட்டு வறுத்துக்கோங்க. குக்கரில் வச்சுருக்கேன். ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேங்க. இந்த கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி காஞ்சி உடனே இந்த அவரைப்பருப்பு அதில் போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் வேக வைக்கணும். இதில் போட்டுடணுங்க. கொஞ்சோண்டு உப்பு, 2 விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணணும். இப்படி காட்டு. ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டுங்க, இந்த வெல்லத்தை போட்டு காசிக்கணுங்க. பால் காசிக்கணும். அந்த மண் கரையிற வரைக்கும் தான் இது. வெல்லம் கரையிற வரைக்கும் தாங்க, பாகெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வெல்லம் கரையிடணும், அதில் மண் இருக்கிறதுனாலங்க. பாலில் நெய் போட்டு நெய் காஞ்சோடனே முந்திரி, திராட்சை, தேங்காய் இப்படி வதக்கி அதில் போட்டுற வேண்டியதுதான். பாருங்க, இப்படி நல்லா வெந்துடுச்சுங்க. ஒரு 4 விசில் விடுங்க வேகலைன்னா. இது மாதிரி வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து வெள்ளைப்பாகு காசிருக்கேன். பாருங்கள், இப்போ கொதிக்குது. வெள்ளை பாகு இது போடு, ஏலக்காய் தூள், முந்திரி, திராட்சை, தேங்காய் வறுத்தது போடும். அவரைப்பருப்பு பாயசம் ரெடிங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கணுங்க. கொஞ்சம் பின்னாடி 4 விசில் வந்தபடி எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெள்ளைப்பாகு ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்கணுங்க. தேங்காய் எல்லாமே போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் கொதிக்கணும்.
அவ்வளோதான், நம்மளோட பாயசம் ரெடி. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.